ராமநாதபுரம் தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிடும் ஓ.பன்னீர்செல்வம் வேட்புமனு தாக்கல் செய்தார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் குமாரிடம் கேட்டு வரலாம். குமார் வணக்கம். மன்னிக்கவும், இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ரேவதி வழங்க கேட்கலாம். ரேவதி வணக்கம். மக்களவை தேர்தல் வரும் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக நடைபெற இருக்கும் நிலையில் தமிழ்நாட்டில் தற்போது ஓபிஎஸ் மனு தாக்கல் செய்திருக்கிறார். இது தொடர்பான முழுமையான விவரங்கள் ரேவதி.
வணக்கம் பிரகாஷ். நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய நிலையில் அதற்காக வேட்புமனு தாக்கல் செய்யப்படக்கூடிய நிகழ்வு கடந்த இருபதாம் தேதி தொடங்கி இருபத்தி ஏழாம் தேதி வரை நடக்கும் என்று தேர்தல் ஆணையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தமிழகம் முழுவதும், தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வேட்புமனு தாக்கல் ஒவ்வொரு கட்சியினர் சார்பிலும் போட்டி வேட்பாளர்களாக களமிறங்கக்கூடியவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்து வருவதை பார்க்க முடிகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை அதிமுக, திமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணிகள் அமைத்து தங்களது வேட்பாளர்களையும் அறி அறிமுகம் செய்து வேட்புமனு தாக்கல் செய்யக்கூடிய நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் பாஜக கூட்டணியை பொறுத்தவரை பாஜக கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ், பாமக உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணி கூட்டணிகளாக இணைந்திருக்கின்றன. அதில் அண்ணா திராவிட தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்ற பெயரில் ஒரு குழுவை அமைத்து அதில் ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டு வரக்கூடிய ஓ முன்னாள் முதலமைச்சர் ஓ.பன்னீர்செல்வம் ராமநாதபுரம் தொகுதியில் பாஜக கூட்டணியில் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்குவதாக அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். அந்த அடிப்படையில் ராமநாதபுரம் தொகுதியில் அவர் பாஜக சார்பில் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கியிருக்கிறார். அவர் தற்பொழுது ராமநாதபுரம் தொகுதியில் இருக்கக்கூடிய வேட்புமனு தாக்கல் இன்றைய தினம் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். அவரை அவருக்கு போட்டியாக ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்தவரை திமுக கூட்டணியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் லீக் சார்பில் நவாஸ் கனி போட்டியிடுகிறார். அதே போல அதிமுகவை பொறுத்தவரை ஜெயபெருமாளும் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை சந்திரபிரபாவும் களம் காண்கின்றனர். இந்த நிலையில் பாஜக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஓ.பன்னீர்செல்வம் சுயேட்சை வேட்பாளராக ராமநாதபுரம் தொகுதியில் களமிறங்கக்கூடிய நிலையில் இன்றைய தினம் அவர் நேரடியாக சென்று வேட்புமனு தாக்கலானதை செய்திருக்கிறார். தொடர்ந்து ராமநாதபுரம் தொகுதியில் பொறுத்தவரை சுயேட்சை வேட்பாளராக இருக்கக்கூடிய நிலையில் அவர் எந்த சின்னத்தில் போட்டியிடுவார் என்பது குறித்த தொடர்ச்சியான கேள்வியில் இருந்து வந்து கொண்டிருக்கிறது. முன்பிருந்தே பாஜக கூட்டணியில் அவர் அங்கம் வகிப்பதாக தெரிவித்திருந்தாலும் கூட தேர்தலில் களம் காண்பாரா என்ற கேள்வி இருந்து வந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தலை அவர் புறக்கணிக்க உள்ளார் என்ற செய்தியும் தொடர்ச்சியாக பரவி வந்த நிலையில் அவர் அவரது தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு குழுவினருடன் ஆலோசனை மேற்கொண்ட பின்னர் ராமநாதபுரம் தொகுதியில் தொண்டர்களின் அவரது அவருடன் இருக்கக்கூடிய அந்த தொண்டர்களின் உரிமைகளை மீட்பதற்காகவும் அவர்களது பலத்தை காட் வெளிப்படுத்துவதற்காகவும் ராமநாதபுரம் தொகுதிக்கு தனித்து களமிறங்குவதாக சுயேட்சை வேட்பாளராக பாஜக கூட்டணியில் களமிறங்குவதாக அறிவித்திருந்தார். அந்த வகையில் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடுவதற்காக இன்றைய தினம் வேட்புமனு தாக்கலை முன்னாள் முதலமைச்சர் மற்றும் அண்ணா திராவிட தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு ஒருங்கிணைப்பாளராகவும் இருக்கக்கூடிய ஓ.பன்னீர்செல்வம் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். பிரகாஷ்.
முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரேவதி.